சபரிமலையில எப்படி கருப்பசாமி வந்தாரு தெரியுமா? கருப்பசாமி தமிழ்நாட்டுல கிராமங்கள்ல காவல் தெய்வமா விளங்குற கடவுள். அப்படி இருந்தவரு எப்படி சபரிமலைக்கு காவல் தெய்வமா வந்தார் அப்படின்னு உங்க மனசுல ஒரு கேள்வி இருக்கலாம். அதுக்கான பதிலை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. முன்னோர் காலத்துல சபரிமலைக்கு செல்லும் பக்தர்களை வழியில் காட்டு விலங்குகளும் மர்ம சக்திகளும் தாக்கின. அப்போ ஐயப்பன் தனக்கு ஒரு காவல் கடவுள் தேவை என்பதற்காக கருப்பசாமியை கூப்பிட்டு, நீ என் பாதையை காப்பாயா சொல்லிட்டு கேட்டாரு. கருப்பசாமியும் ஒத்துக்கொண்டார். இவ்வாறு இருக்கும்போது ஒரு நாள் ஐயப்பனை தரிசிக்க ஒரு சிறுவன் அவனோட அப்பா அம்மா கூட கிளம்புறாங்க. செல்லும் வழியில இருட்டு ஆச்சு. வன விலங்குகளின் சத்தம் அதிகமா கேக்குது. எல்லாருக்கும் பயம். அந்த பையன் பயத்துல அழுறான். அப்பா சொல்றாரு, இந்த நேரத்துல நம்ம கூட யாராவது இருந்தா நல்லா இருக்கும். அந்த சமயத்துல தான் கருங்கூந்தலோட கருப்பு முடியுடன் கருப்ப வெட்டி கட்டி கையில் வாள் எடுத்துக்கிட்டு ஒரு உருவம் தோன்றுது. அவர் சொல்றாரு, பயப்படாதீங்க, நான் கருப்பசாமி. ஐயப்பனுக்காக பயணம் செய்யும் எவருக்கும் பாதையில் தடங்கள் வரக்கூடாது. நீங்க நேர்மையா சத்தியமா இருந்தா நான் உங்களை காப்பேன். அந்த நாள் முதல் கருப்பசாமி சபரிமலைக்கு போற பக்கவாட்டு பாதையில ஐயப்ப பக்தர்களை காத்து நிக்கிறாரு. அப்புறம் என்னாச்சு தெரியுமா? ஐயப்ப பக்தர்கள் எல்லாரும் ஓம் சத்திய கருப்பசாமி, ஓம் ஐயப்பா நவுன்னு கூவ ஆரம்பிச்சாங்க. முடிவில் கருப்பசாமி ஐயப்பனுக்கான தர்ம பாதையை காத்து நிற்கிற காவல் சக்தி. அவர் தமிழ் பக்தர்களோட நம்பிக்கையையும் பக்தியும் சேர்ந்த ஒரு புனித சக்தி.